கனடாவில் வரி திரும்ப பெறுதல் மற்றும் சலுகைகளை பெறுவதில் நீண்ட தாமதங்கள் ஏற்படுவதன் காரணமாக பல கனேடியர்கள் கனடா வருவாய் முகவரகம் மீது விரக்தியடைந்துள்ளனர். சிலர் இதற்காக பல மாதங்களாக காத்திருப்பதாக தெரிவிக்கின்றனர். இன்னும் சிலர் தானியங்கி தொலைபேசி அழைப்புகளில் சிக்கி மன அழுத்தம் மற்றும் நிதி சிக்கல்களை எதிர்கொள்வதாக கூறியுள்ளனர். மேலும் வருவாய் முகமையின் தாமதங்கள் பல குடும்பங்களின் நிதி பற்றிய கவலைகளை அதிகரிக்கின்றன. குறிப்பாக ஊனமுற்றோர் கொடுப்பனவுகள் அல்லது கனடா குழந்தை நலன் போன்ற சலுகைகளுக்காக பல மாதங்களாக மக்கள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சேவைகளை மேம்படுத்துவதற்காக செயற்பட்டு வருவதாகவும் ஆன்லைன் கருவிகள் அல்லது சாட்போட்டை பயன்படுத்த மக்களை ஊக்குவிக்க வருவதாகவும் சிஆர்ஏ தெரிவித்துள்ளது. சில சிக்கல்களை முகவர் இல்லாமல் தீர்க்க முடியும். இருப்பினும் அதிக தேவை மக்களை தானியங்கி அமைப்புகளுக்குள் தள்ளுகிறது என சிஆர்ஏ ஒப்புக்கொண்டுள்ளது. இவ்வாறு இருக்க கனேடிய அரசாங்கம் தற்போது பட்ஜெட் குறைப்புகளையும் திட்டமிட்டுள்ளது. இது சிஆர்ஏ அழைப்பு மையங்களை பாதிக்கலாம். சிஆர்ஏ பல ஆண்டுகளாக அதிக அழைப்புகளை நிர்வகிப்பதில் சிக்கல்களை கொண்டுள்ளது என்பதை கடந்த கால அறிக்கைகள் காட்டுகின்றமை குறிப்பிடத்தக்கது.